தெரிஞ்சவங்க கோச்சுக்குறாம தயவு செய்து மற்ற ஆளுகள் வெளியூர் ஆளுகள் எல்லாருமே தயவு செய்து வெளியேறிடுங்க, நல்லது. உங்க ஊருக்கு அதே நடக்கும் மாதிரி நடக்கும், அதே மாதிரி எல்லாருக்கும் ஒத்துருவோம். மாடு இறக்கிட்டாங்க, ஓகே, thank you.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாத்தமங்கல பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டி அவரது விருமாண்டி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் ஸ்ரீ முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளையின் சார்பாக சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டி அவரது விருமாண்டி காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவாலய உரிமையாளர் சதீரா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று சிடிஎன் திருப்பதி தேவர் உரிமையாளர் அதிரா சார்பாக
அனே அண்ணே அடே ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா வாங்க, மாடு தெரிய மாட்டேதுனே.
கொஞ்சம் ஓரமா, எதுவும் தெரிய மாட்டேங்குதுண்ணே.
இல்ல நீங்க இங்க வாங்க, நாங்க வந்துடுறோம். ஓரமா வாங்கண்ணே. வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சாத்தமங்கல பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்
கே ஆர் அழகு பாண்டி அவரது விருமாண்டி காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு மண்ணின் மைந்தர் கோட்டநத்தம்பட்டி கண்ணன் கோட்டல் உரிமையாளர் ஜெகதீசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஒற்றை சிங்கமோ,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஒன்பது தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் இடைவெளிந்து விட்டது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதத்தில் கிளை வைத்து வலுவில் மா வைத்து கொம்பில் பழம் வைத்து ஐவர் துணை போற்றி கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய்கதற சந்தன முடல் மணக்க உலக திமில் இறக்க
பதம் வைத்து கிளையில் ஒளி வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சுடரேற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தர எதிர ஆடுவோர் சிகை உதிர வெற்றி பறி ஜொலிக்க தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாலு கால் பாய்ச்சலுடன்
நடன மாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சாத்த மங்கலம் பசும்பொன் நினைவாக
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்
கே ஆர் அழகு பாண்டியவரது விருமாண்டி காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு நிகருக்கு நிகர் தீயாக
அஞ்சாத வீரர்களாக நேருக்கு நேர் பேயாக
உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
இடர் சத்த மோயாமல் அளிக்க
வீராதி வீரனை வெல்ல
பெற்றெடுத்த வரலாற்றில் பெயர் சொல்ல
முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல்
கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என
நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளையனை விரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் ஆதனூர் ஸ்ரீ ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாண்டி வஞ்சிநாதன் நினைவாக தேவினிப்பட்டி குருசாமி தேவர் அவரது காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சாத்தமங்கல பசும்பொன் நினைவாக மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டிய வரது விருமாண்டி காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக பாண்டி வஞ்சிநாத நினைவாக தேவினிப்பட்டி குருசாமி தேவர் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்புகள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் செருகுடி நாடு ரம்பு நினைவுகள் வீரர்கள், மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்தில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாக பழுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோவப்பட்டு உன் உடம்பில் மணக்குது பாரு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது பாரு கூறப்பட்டு.
கூர் தீட்டிய கொம்பில் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதத்தில் கிளை வைத்து வலுவில் வா வைத்து, கொம்பில் பலம் வைத்து, ஐவர் துணை போற்றி, கண்கள் ஒளி சிதற, உன்னை தொடுவார் மெய்கவர,
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சுடரேற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரை எதிர ஆடுவோம் சிகை உதிர
சந்தன உடல் மணக்க,
கண்கள் முறைக்க காது வைக்க கால்கள் நாலு வெட்டி உடைக்க
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
பெருஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பாருக்கு நன்கு உரைக்க,
உங்கள் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடன மாட,
நடு கல்லும் நடுங்கி போல
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்.
காத்த மங்களம் மதுரை மாவட்டம்
பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்
கே ஆர் அழகு பாண்டி அவரது விருமாண்டி காளை
மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கலரான உடல் அடித்து கையால் நரம்பு விடைக்க
கடவுளை தொட்டு வணங்கி கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு
வீரக திட்டமிட்டு களமாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியே அஞ்சு மண,
களமே தஞ்சமன, உயிரே நெஞ்சமன, உயிரே மிஞ்சுமன, காளையோடு கொஞ்சுவோமன, மனதார திமிரேற்றி
ஆட்டமே வஞ்சமன, கலராடை உடையாற்றி கண்களில் ரத்த கொதியாற்றி
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தர வருவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
என்பது மூலவர முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்கணம் இல்லாதவருக்கு எக்கணமும் இல்லை.
வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்கணமும் இல்லை.
வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓட,
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோட,
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தர வருவதற்கு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் கொண்ட வீரம் அன்றும் சொல் கொண்ட வீரம் என்றும் தளராத ஓட்டம் என்றும் தலை நோக்கி நின்றாடும் காலையும் அழகுதான். அதை ஏவி நின்று மார்தூக்கும் வீரனும் சிறப்புத்தான். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
குப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
கடைசி நான்கே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சட்டமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல,
சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கொண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
நாடு கோட்டநத்தம்பட்டி சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
இளைஞரணி அமைப்பாளர்
KR. அழகுபாண்டி அவரது விருமாண்டி காளை.
அண்ணே தப்ப கூடாதுன்னு தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறை தெரியும்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நல்லா ஜோரா சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
ரொம்ப அமைதியா இருக்கு. நல்லா ஜோரா சீனியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காளையும் சிறந்த காளை.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்தி திமிரேறி வந்த ஒற்றை காளை அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
எந்திரிச்சுங்க. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
போய் இண்டிவிஜுவலா விழக்கூடாது. மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கு இண்டிவிஜுவலா விழுறதுக்கு வித்தியாசம் இருக்கு. கவனம் எடுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் வார்னிங், நிமே இப்படி விழுகாதீங்க. நல்லா ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆட்டினுடைய உரிமை எப்போது இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தவறு பண்ண மாடு வெட்டின்னு வச்சிருவேன்.
கடைசி வாணுங்கனே,
நேர லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சாத்தமங்கல பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் KR. அழகுபாண்டி அவர்கள் விருமாண்டி காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் மாதனூர் ஸ்ரீ ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ அரியநாச்சி அம்மன் மது எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை பதினைந்து ஒன்பது இருபத்தி நான்கு அன்று வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா கிளாதிரி மதயான குழு வீரர்களால் நடத்தப்படும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற பதினொன்னு எட்டு இருபத்தி நான்கு அன்று திருக்கோஷ்டியூர் வடமாடு திருவிழா. வருகின்ற இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மேலூர் நகரிலே வடமாடு திருவிழா. வருகின்ற பத்தாம் மாதம் பாசாங்கரை வாடிவாசல் கரண்ட் கோவில் காலை நினைவு நாளை முன்னிட்டு.
அடே தேவனிப்பட்டி குருசாமி தேவர் காலை விரைந்து ஆடு நோக்கி கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோஜாப்பு வீரர்கள் விரைந்து வாங்க.